அவர் தான் இப்போ ட்ரெண்டிங் கம்முருடி.
எம்மா நேரம் தூக்கி போற கேள்வியா
நீ சிரிக்கதானே அவருக்கே டேய்.
அண்ணன் பஞ்சாலியை அம்பலப்படுத்தி கண்டு
நானா சிரிச்சுக்கிற?
இந்த அடி வந்துட்டான்.
எத்தனையோ நான் சொல்லிக்கிறேன். இதுக்கப்புறம் இந்த வாசனை நீ ஆனந்தா கேட்டு பாடுறான்.
ஐயா, இவன் வந்து நான் கவனிச்சிருந்தா ஐயா இந்த.
போடு போடு ஒன்று போடு.
சபையில சிரிக்கக்கூடாதுன்னு சொல்லிக்கணும் இல்லையா?
என்னடா பண்ணிக்கிற?
சொன்னா இல்லையா? ஏய், வந்து இது சொல்றேன்.
எல்லாத்துக்கும் காரணம் இவன் தான்.
இங்க வாடா ராஜா.
இவனை வச்சா சரியா இருக்கும்.
பாப்பா.
ஐயா, பாட்டு சொல்லி இந்த லைன் வரிகள்.
ஐயா, கன்னிக்குட்டியா கூட பனிக்குட்டி சேர்ந்தா கண்ணு பனிக்குட்டி துணுதான் கண்ணு.
யாரா பண்ணி?
பன்னிக்குட்டியோட கண்டுபிடி சாதமா, கண்ணுக்குட்டியோட பன்னிக்குட்டி சாதமா?
ரெண்டுத்தையும் கலந்துக்க வேண்டியதா ஐயா.
ஐயா
காற்று ஆடு பகை
ஐயா, ஆடு பகை.
குட்டி வரும்.
ஆடி பகை குட்டி
மாறு.
மோரு.
ஐயோ அக்கினாரா.
அந்த அன்று பகை அது இன்று இல்லையா? அந்த அன்று பகை அது இன்று இல்லையா?
ஏய், தண்ணி சவுண்ட போடுறாரு.
அன்று பகை இல்லையா? கருதி வந்தாயா? ஏய், என் தந்தைமார்கள் ஐவரும் யாரா உனக்கு?
என்ன ஐவரும்
யார் அவங்க?
யாரு?
என் தந்தைமார் ஐவர் யார் உனக்கு?
பங்காளின்னு சொன்னாங்க.
எப்பா எப்பா எப்பா,
சொன்னாங்களா? இதான் இது கதை.
என்னடா இது? தேங்காயிலும் படாம படாம பாடுங்க. டேய் வாடா தேவடியா பையா,
ஏய், எங்க ஒக்காலா வாயின் குடுக்கல யார் என் தம்பி வீட்டுக்கு போய் எங்க அக்கால வாயின் குடுக்காதுன்ற.
இங்க வாடா, இங்க வாடா.
பித்தலாட்றா.
நீ காரி கூடியா மூஞ்சி மாலுமி.
இங்க வா.
இந்த ஜென்மம் உனக்கு தேவையா? வலிக்கு வந்துடுறா நைனா.
யாரு மணி?
மகாராஜா,
டேய்,
என் தம்பி வீட்டுக்கு வந்து என் பங்காளி பிள்ளை, என் பங்காளி பிள்ளை.
இப்ப எப்படி உனக்கு பங்காளி ஆகல?
இல்ல, அப்படி சொல்றதுப்பா.
ஆண்டவர் யாரு?
பங்காளி தாயாதி எப்படியா பிள்ளைங்க தேவையா?
ஆண்டவர் யாரு? ஆடு பகை குட்டி உருவா நான் வரணுமா?
ஆடு பகை
ஏண்டா தாய் கருதி வந்தாயா? கருதி வந்தாயா?
கருதி வர உந்தானை நான் கருதி வர உந்தானை நான் காரணங்கள் பழனி அருளாலே செய்வேன் பச்சை
எங்க அப்பா காரி ஏத்த போறாங்க அதால.
குணம் பெற்ற பாலா சிந்தனை, குணம் பெற்ற பாலா சிந்தனை, நாடி வந்தேனப்பா.
டேய், எங்கடா வந்தனா?
உன்னை உந்தனை நாடி வந்தேனப்பா, உன்னை நாடி வந்திருக்கிறேன்.
ஆ, அட எத்தனை பாலி கொடுத்து அது எப்படி நிகழ்த்து? இல்லை உனக்கு பய உந்தன் மன சன்மாதம்மா. ஏய், நிச்சய உனக்கு பய உந்தன் மன சன்மாதம்மா. இங்கே வருக பேசுகிறாய், இங்கே வருக பேசுகிறாய். கொன்று விடுவேனடா உன்னை.
அப்பா, எனக்கு கொல்ல என்று வையாதப்பா, குருபெரியோர் சொன்னதப்பா. கொல்ல என்று வையாதப்பா, குருபெரியோர் சொன்னதப்பா.
ஏய், இப்படி சொல்றேன். ஏய், சொல்றேன் பண்ண
குருபா அவரியாம கோலம் பண்ணிக்கிறீ.
பரவாயில்ல, ஏன் உன் பிள்ளை கொடுக்க கூடாதானா? ரெண்டு பேர்த்த வச்சுங்கிறிய ஒன்னா
அப்பா,
எப்படி பெத்த?
ரத்தம் அப்படியே வேகம் அழிஞ்சு விடும்.
அவன் வெட்டல, தப்பு கிடையாது.
ஆ,
ரத்தம் வராதுமா, புசு புசுன்னு காத்து தாமா வரும்.
புசு புசுன்னு வராது, டமடமா.
அவன் ஊதி ஊதியே
அட சொல்லி உன்னை இங்க அனுப்ப நல்ல ஜாதி உனக்கு. சொல்லி உன்னை, சொல்லி உன்னை, சொல்லி உன்னை இங்க அனுப்ப நல்ல ஜாதி உனக்கு. நல்லதல்ல உந்தானுக்கு நல்ல மணியாகி நல்லதல்ல, நல்லதல்ல, நல்லதல்ல உந்தானுக்கு நல்ல மணியாகி.
தெரியாம சொல்லலாம்.
நாடிய உந்தனை தேடிய வந்தார்.
நாடிய உங்களை தேடிய வந்தேன்.
நாடிய உந்தனை தேடிய
ஐயோ!
நாடிய வாடலாகுமா?
ஐயோ!
வளரவான் கலைக்கு வருவான் என்று நீயா வந்தியா இல்ல யாரா சொல்லி அனுப்பிச்சாங்களா?
நீயா வந்தியா? யாரெல்லாம் சொல்லி அனுப்பிச்சாங்களா?
உண்மை சொல்ற டேய், ஜாதக விதிப்படிக்கு
அடிக்காம கடலடா கொஞ்ச நான் சொல்லுவேன்.
யாரா சொன்னது?
யார் தெரியுமா? யாரு? உன் ஜாதக வீதி பாடிக்க நான் இங்கு வந்தேன். ஜாதக வீதி பாடிக்க நான் இங்கு வந்தேன். குழந்தாய் அரவப்பாரா.
டேய்
அடி அடின்னு அடிக்கிறியே, அடி அடின்னு அடிக்கிறியாடா குழந்தை. கொஞ்சம் ஆயில் உன மனசாட்சி இருக்குதுடா, பணக்காரன்டா.
டேய், யாரா சொன்னதா?
என் பாதம் பட்ட மண்ணுடா நைனா.
டேய், இவங்க யாருன்னா சொன்னாங்களா?
இவங்கெல்லாம் தெரியாதுமா, நான் திட்டுவுமா?
டேய் டேய் வேல்முருகா, நீ சொன்ன? டேய் டேய், நீ சொன்னியா?
நான் எதுவும் சொல்லணும்.
யார் உரைத்தது தெரியுமா? நானாக வரவில்லை குழந்தாய், நானா வரல.
அதுவும் அது ரெண்டாயிரத்து
ஆனா ஒருவர் சொல்லி அனுப்பியிருக்கிறார்.
யார் அது?
அந்த பாலன் சகா தேவன் சொன்னது பாலன் பாலன் சகா தேவன் சொன்னது பாலன் சகா தேவன் சொன்னது ஜாலம் செய்ய
காலு வீரங்களப்பா,
குழந்தை அரவ பாலா. ஐயோ
காலுக்கு போறாரா?
பாலன் சகா தேவன் சொன்னது பலிக்கு வந்துடுறானே நான் உன் பாதாளம்.
ஹரி ஹரி கோவிந்தா.
காலைல வேண்டாம் மனுஷன்.
என் சிறிய தந்தை தெரிவித்தாரா? அரவான் களபலிக்கு வருவான் என்று என் சிறிய தந்தை தெரிவித்தாரா? ஹரி ஹரி கோவிந்தா கோவிந்தா. அப்ப அறிவான பெரியோர்க்கு உனக்கு சொல்வேன். அறிவான பெரியோர்க்கு உனக்கு சொல்வேன்.
அரவானோ களபலிக்கு வருவார் என்று
அறிவான பெரியவார்க்கும் உனக்கும் சொல்வேன், அரவானும் களபலிக்கு வருவான் என்று
நெறியான சகாதேவரு அவர் நூல் பார்த்து சொன்னதாலே.
எத்தனை படிக்கிறா? என்ன படிக்கிறா?
அப்ப குறி வைத்து கொடுத்த அமாவாசை நாளில் அப்ப துரியதோர் இரவு 9 நாழிகைக்குள்
என்ன பேரு? நீ எத்தனை படிக்கிறா? ஒன்றாவதா?
குறி வைத்து தந்த அமாவாசை நாளைக்கோ
இரவு 9 நாழிகைக்குள்
சாய வாசமா இருக்கா?
காலங்கள் எமது பெரிய தந்தையே சாஸ்திரவல்லல் சகாதேவர் என் ஜாதகத்தை கணித்து சொன்னார் என்றால் அது பொய்யாக இருக்குமா? ஒருபோதும் இருக்காது. தட்டிலே கேது செவ்வாய் இந்த அரவானுக்கு திட்டமாக இருக்கிறது என்று தெரிவித்தாரா? நாளை அமாவாசை 8:45 3:30 வீசத்திற்குள் என் ஆவியானது பிரியுமா? நான் மாண்டு மடிந்து விடுவேனா? அப்பா, தாய்க்கு தலைப்பிள்ளை எதிர்மாமூல் பத்தவன் 32 லட்சம் படைத்தவன் இந்த அரவானை கொண்டு சென்று மகாலிக்கு பலியிட்டால் உன் பக்கம் வெற்றி என்று என் சிறிய தந்தை சகாதேவர் எடுத்தார் என்றால் வருகின்றனப்பா. அப்பா, யாருடைய சாட்சியாக சொல்வேன்? அரிவாசு தேவருடைய கிருபை கூந்து.
எப்பா நீ அந்த ஏடி மேல சட்டி வைக்காதடா, அவன் கீரை பரட்டு கதியா பரட்டிடுவாடா நைனா.
உங்க அப்பா மேல உங்க அம்மா மேல சட்டி வைமா.
எப்போது எமது மாமானை அந்த மன்னன் அந்த கண்ணனை இடைய மடைய என்று தெரிவித்தாயோ, இப்போது உனக்கு தெரிவிக்கின்றேன் பெரிய தந்தையே. நாளை அமாவாசை உனக்கு வருகின்ற வேளையிலே உன் எதிரிகள் யாராவது என்று அழைத்தால் அவர் பக்கம் சென்று விடுவேன். ஒருவேளை என் அங்கத்திலே விண்ணப்பட்டு விட்டால் பலிக்கு வரமாட்டேன்.
ஐயோ வேணாமா நைனா. டேய் உங்களோட
டேய், எப்ப என் மாமாவை சொன்னியோ பரவாயில்ல.
எப்பா நீ அவன் மேலே சட்டி வைடாப்பா.
ஐயோ.
நீ எடை மேல வை, மடை மேல வை, எனக்கு பலிக்கு வந்தா போதும்பா.
கம்மு தான் இந்த ஐவான். சும்மா வாய் வச்சு சும்மா இல்லாம
எல்லாம் ஒரு அவன் நம்பிக்கை நைனா.
அதெல்லாம் நீ சொல்லாத, நான் சொல்ற கணக்குக்கு வா. நீ
என்ன சொல்ற? நீ பலிக்கு வந்துடுறீங்களா?
அந்த ஆறு வாசுதேவருடைய கீர்வை கூந்து
ஏங்க நம்ம ஆட்டக்காரர் வீரமணி எங்க?
அவர் தான் வரேன்னு சொல்லிட்டு சத்தியம் பண்றாரு. ஏன் நோன்னு கேட்டுங்கிற? வரேன்னு சொல்றாரு, மூடின்னு போயேன். என்ன பாக்குற? வேலை முடிஞ்சுது, அதை விட்டாரியா?
நம்ம
ஏய் எப்பா பெத்தவனுக்கு தான் அப்படிங்கிறானுங்க பார்த்தா அதுக்கு பிறந்ததுக்கு அதுக்கு மேல இருக்குதுடா.
ஆமா ஆமா ஆமா, நல்லா கவனிச்சார் போலுக்குதா.
என்னத்தா நேரம்டா உங்களுக்கு?
ஆ வாங்க வாங்க வாங்கிறது வாங்க வாங்குறீங்களா?
எங்க பிரிவு
பாத்தியா?
ஏய் நைனா குழந்தை அரவப்பாளா, நாளைக்கு வந்தா தானே உனக்கு ஆபத்து வரப்போகுது.
ஓ
என் தோல் மேல உக்காந்துக்க, நான் அப்படியே தூக்கி மாதிரி வெட்டி போட்டுறேன்.
உன் மருமகள் உக்காந்துருக்கே, உன் தோட்டம் வந்துருக்குது.
அம்மா உக்காந்ததுக்கே கால் மூஞ்சி போச்சு, தோல் மலை தூக்கி போறாரு.
அப்பா சத்திரனுக்கு அழகு வார்த்தை ஒன்று.
வார்த்தை ஒன்று.
வருகின்றேன், நாளை வருகின்றேன்.
ஆமா
போயிட்டு வாப்பா.
மரியம்மா வந்துடுறா நைனா, கொஞ்சம் போய் தான் ஆடு வந்துருமா. வா போய் தான் ஆடு வந்துடுறா. உங்க பெரியம்மா கவுரு வட்டிய குப்பு மாவு நெஜா சொக்காரான் தேய்ச்சி வச்சுக்கிறேன்.
ஆ குப்புமாவா? ஐயா ஐயா, இந்த காலத்திலே குப்புமாவுக்குதா?
உப்பு மாவோட கம்யூனிட்டி பையா அவன் அடிச்சு அடியில நாக்கு பேட்டிக்கிறான்.
ஆ உப்புமா உப்புமா. ஆ சரி சரி.
கேட்டே இல்லையா? நஜா ஜெட்டி
முதல் போயா ஒருத்தரும் கூட போ, வாங்கின மாவு கொஞ்சம் நெஞ்சமா போ.
வைத்தியரை கூப்பிட்டாத்தா ரெடியாகிறார் உள்ள.
யாரு மனாடா அவனால இருக்கிற கால் கூட திருப்பி விடுவான்டா.
அதான் உள்ள.
டேய் அவன் வந்து எப்போ காலை வச்சானோ துட்டு குடு துட்டு குடு துட்டு குடுறாடா சுத்தி சுத்தி. 10 ரூபா அவன் கேட்டதுக்கு 1 ரூபா கூட எடுத்தாந்து கொடுக்கலப்பா.
20 ரூபாய் வந்துச்சுண்ணா.
ஆ பார்க்கலையே நான்.
பார்க்கல மறுபடியும் வர சொல்லிட்டான்.
ஏப்பா நட எப்பா.
ஹரி ஹரி கோவிந்தா. மாதா பார்த்தாயா என் நிலைமை?
இளவரசி. ஆமாங்க,
ஒரு ஒரு பிள்ளையும் பிறக்கும் தேதி தெரியுமா?
ஒரு ஒரு பிள்ளையும் பிறக்கும் தேதி தெரியும், தெரியாது.
இறக்கும் தேதி தெரியுமா? ஆனால் எனக்கு தெரிகிறது.
உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு.
நாளை அமாவாசை 8:45 3.5 வருஷத்திற்குள் என் ஆவியானது
அமாவாசை வீசத்திற்குள் பிரிய போகிறது.
ஏதோ நான் என் தலையில் அந்த பிரம்மன்
ஆமா
ஒரு ஒரு குழந்தை பெற்றிருக்கின்றார்களே, ஒரு ஒரு குழந்தை பிறக்க வேலையிலே என்ன சொல்றாங்கப்பா?
ஆமா, பிறக்கும் வேளையிலே பிரசவம் ஆயிடுச்சுன்றாங்க.
அப்படி இல்லப்பா, பிற சவம் பிறக்கும் போதே அந்த குழந்தைக்கு சவம்னு பேரு.
சவம். சவம்னு பேர் வச்சுறாங்க.
பிற சவம்.
சவம்.
பிறந்தோம் வளர்ந்தோம் ஆளாகினோம் சாதித்தோம் என்று இல்லாமல் அற்ப வயதிலே பலியாக வேண்டும் என்று என் தலையில எதிர்க்கிறது.
ஆமாங்க, இல்லாமல் அற்ப வயதிலே தலையெழுத்திருக்குது.
யார் யார் தலையில் என்ன எழுதினானோ அந்த பிரமன் அதன் பிரகாரம் நடக்கட்டும்.
அதுதான் நடக்குங்க, நடக்கும்.
ஆனால் எனக்கு ஒரு நன்மை செய்ய வேண்டும் அப்பா.
என்ன சொல்லுங்க சொல்லுங்க.
அம்மா, உன்னை பெற்றெடுத்த பிள்ளை நல்லா பாருங்க, துரியனுக்காக பலிக்காக செல்கின்றான் என்று ஒரு வார்த்தை சொல்லி விடுகின்றாயா?
என்னால முடியாதுங்க. யாருன்னா போயிட்டு பெற்றெடுத்த தாய் கிட்ட போயிட்டு உன் பையன் பலிக்கு போறேன் என்ன சொல்ல முடியுமா? என்னால முடியாது மகா இளவரசி, நீங்களே சொல்லிட்டு போயிடுங்க.
பெத்த மனம் பித்து, பிள்ளை மனம் கல் என்று சொல்வார்கள்.
கள்ளி என்று சொல்வார்கள்.
தாயே, நான் பலிக்கு போகின்றேன் என்று சொன்னால் என் தாய் மனது என்ன பாடுபடுமோ, என் தாய் நிலைமை என்ன ஆகுமோ? ஆண்டவா, இதெல்லாம் என் தலைவிதியா?
எல்லாம் விதி பயன் நடக்கட்டுங்க. ஆமாங்க,
நடப்பது யாவை நன்மைக்கு வருவது வந்தே தீரும்.
ஆகட்டும். வராது வருந்தி அழைத்தாலும் வராது என்பார்கள்.
அம்மா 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 அம்மா.